இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 28வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனில் வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலை கல்லாயிருக்கும், விசுவாசிக்கிறவன் பதறான். அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். சீயோன் என்றால் கர்த்தரை ஆராதிக்கிற இடம், கர்த்தரை தொழுது கொள்ளுகிற இடம். அங்கே அஸ்திபாரமாக ஒரு கல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் மூளைக்கல். அந்த கல்லை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது பரீட்சிக்கப்பட்ட கல், விலையேறப்பெற்ற கல், திட அஸ்திபாரம் உள்ள கல். அப்படி என்றால் திட அஸ்திபாரம் உள்ள விலையேறப்பெற்ற பரீட்சிக்கப்பட்ட அந்த மூளைக்கல் நமக்காக இந்த உலகத்தில் வந்த இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிப்போம், பதறாமல் வாழ்வோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.